லிங்கோத்பவருக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விஷ்ணு இருப்பார். ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நால்முக கடவுளான பிரம்மா வந்து இருப்பார். அதை நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அற்புதமாக பார்க்க முடியும். அதோடைய ஸ்கல்ப்சிங் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. அது வந்து பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப பழமையான சிற்பம் அப்படிங்கிறது. நம்ம மற்ற இடங்களுக்கும் பார்க்கறதுக்கும் இந்த இடத்துக்கு பார்க்கறதுக்கும் அந்த சிற்பத்தோடைய அந்த வேறுபாடுகள் வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கும். லிங்கோத்பவருடைய அந்த தத்துவம் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது தாளம்பூ வந்து எந்த பூஜைக்கும் ஏற்றதாக இல்லாமல் போனதுக்கு காரணம் வந்து இந்த லிங்கோத்பவருடைய புராண வரலாறு. அதை வந்து நம்ம இந்த லிங்கோத்பவர் கூடயே வந்து ஒரு கோவிலில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுமாரி சீதை வந்து இங்கே ராமனை பிரிந்த அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக இந்த லிங்கத்தை வந்து வழிபட்டதால் இது வந்து சீதாராமேஸ்வரம் என்றும் வந்து அழைக்கப்படும். ஸோ அதுக்காக வந்து அந்த புராண ரீதியான பெயர் தான் இந்த பேர். இது எங்கே இருக்குது இந்த ஆலயம் அப்படின்னா, நீங்கள் மன்னார்குடியிலேருந்து திருவாரூர் போகும்போது லக்ஷ்மாங்குடி வருவீங்க. லக்ஷ்மாங்குடி கோரையார் இருக்கு இல்லையா, கோரையார்லேருந்து உங்களுக்கு ஒரு ரோடு வந்து தனியாகவே பிரியும். அங்கே வந்து திருராமேஸ்வரம் செல்லும் வழின்னே வந்து போட்டிருக்கும். அங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து இருக்கு. நீங்கள் மன்னார்குடியிலேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற ரூட்டில் தட்டாங்கோயில்னு ஒரு இடம் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் வடக்கு எடுத்தீங்க அப்படின்னா அங்கேருந்தும் ஒரு ஆறு கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து வந்துடலாம். ஸோ ரெண்டு வழியிலையும் நீங்கள் வந்து வரலாம். அதாவது மையமாக இருக்குது. நீங்கள் ஒரே மூணு இடத்த வந்து கனெக்ட் பண்ணும்போது சென்டர் பாயிண்டாக இருக்கும் இந்த திருராமேஸ்வரம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்கள். இங்கே வந்து திதி கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்க. திருராமேஸ்வரத்துலேருந்தே நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I'm from Thirurameswaram அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.